அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாஜக அதிமுக கூட்டணியை பார்த்து திமுகவினர் பதற்றம் அடைந்திருப்பதாகவும் திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் சூழ்நிலை கைதியாகவே அங்கு இருப்பதாக முன்னாள் அமைச்சர் கே ராஜேந்திர பாலாஜி விருதுநகரில் பேட்டி.
கலைவாணன், மாவட்ட அம்மா பேரவை இணைச் செயலாளர் அருமை சின்னையா முகமது நயினார், மாவட்ட அமைப்புச்சாரா ஓட்டுநர் செயலாளர் சேதுராமன், மாவட்ட கழக துணைச் செயலாளர் வசந்த். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், வாய் கொழுப்படுத்து பேசி வரும், வாய் கொழுப்படுத்து பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம் இது போராட்டம், தலைமுடியினும் கீழான, தலைமுடியினும் கீழான தருதலைக்கு பெயர் போன பொன்முடியா, பொன்முடியா, நெஞ்சு பொறுக்குதில்லையே, இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்குதில்லையே.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். வாய் கொழுப்படுத்து பேசி வரும், வாய் கொழுப்படுத்து பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம் இது போராட்டம். தலைமுடியிலும் கீழான, தலைமுடியிலும் கீழான தருதலைக்கு பெயர் போன பொன்முடியா, பொன்முடியா, நெஞ்சு பொறுக்கவில்லையே. இந்த நிலைகட்ட மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுக்கவில்லையே.
திருடு திமுக பொன்முடியே, திருடு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே, திருட்டு திமுக பொன்முடியே, தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே, நாகரிகம் தெரியாத நாயே,
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே, நாகரிகம் தெரியாத நாயே, நாவை அடக்கு, நாவை அடக்கு,
நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு, நாவை அடக்கு.
நாவை அடக்கு, நாவை அடக்கு, பெண்களை பழிக்கும் பேடியே,
பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை பழிக்கும் பேடியே, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா இல்ல தெருநாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை பழிக்கும் பேடியே, நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா இல்ல திருநாய்க்கு பிறந்தவனா? நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா இல்லை தெருநாய்க்கு பிறந்தவனா?
தாய்க்கு பிறந்தவனா இல்லை தெருநாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே,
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 பெண்களை இழிவாக பேசும் பொன்முடியே, பேராசிரியரா இல்ல பொறுக்கியா?
பேராசிரியரா இல்ல பொறுக்கியா? மொத்தத்திலேயே முதலமைச்சர் கண்ட்ரோலில் எந்த அமைச்சரும் கிடையாது. முதலமைச்சர் ஸ்டாலினுடைய கட்டுப்பாட்டில் எந்த அமைச்சரும் கிடையாது. திமுக கட்சியே இன்னைக்கு அவர் கட்டுப்பாட்டில் இருக்கான்னு சந்தேகமாக இருக்குது. தான் தோண்டித்தனமாக சட்டமன்றத்தில் மட்டும் யாரும் பதில் சொல்லலை. அமைச்சர்களுக்குள்ளேயே ஈகோ, கட்சிக்குள் திமுக கட்சிக்குள்ளேயே பூகம்பம். அதனால தான் வந்து பெண்களை எல்லாம் கேவலமாக பேசுகிறாங்க. இதை தடுக்கின்ற இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். பொன்முடியை கைது செய்திருக்க வேண்டும். அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி இருக்க வேண்டும். அதைத்தான் விருதுநகர் மாவட்ட அதிமுக இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறது. உச்சநீதிமன்றமே தீர்ப்பு சொல்லிவிட்டது. இனிமேல் நீட்டு முடிந்து போன கதை, நீட்டை படித்து பாஸ் ஆகுங்கள் மெடிக்கல் கல்லூரிக்கு என்று சொல்லி சொன்னவரே நளினி சிதம்பரம் தான். செய்தது பூரா காங்கிரஸ், செய்தது பூரா திமுக, பழைய அதிமுக மேலையா? எங்களுடைய எடப்பாடியார் சொன்னதை போல நீங்கள் 99 கூட்டணி பிஜேபியோட கூட்டு வச்சு 5 ஆண்டுகள் மந்திரியாக இருந்தீங்க. ஒரு வருஷம் முரசொலி மாறன் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது அவர் வந்து நடமாட முடியாத நேரத்தில்.